Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். Israel Iran போர் ஆஹ் வேகம் எடுத்துக் கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி சர்வதேச அரசியலை கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக உற்று நோக்கி கொண்டிருக்கும், எழுதி கொண்டிருக்கும், பேசிக் கொண்டிருக்கும் அரசியல் திறனாய்வாளர் திரு N Sathyamoorthy அவர்களிடம் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேம்மா. நீங்க எல்லாம் எப்படி?
நலமா இருக்கிறோம் சார். ஆஹ் ஆனா ஈரான் ஆஹ் இஸ்ரேல் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நலம் தான் இப்ப கேள்விக்குறியா மாறிக்கிட்டு இருக்கு. ஆஹ் இந்த தாக்குதல் அப்படிங்கிறது எதற்காக இஸ்ரேல் ஆரம்பிச்சதுன்னு ஒரு கேள்வி. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இன்று அதிகாலையில ஈரான் தாக்குதலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முக்கிய நகரங்கள்ல வந்து டெல் அவிவா இருக்கட்டும், இல்ல ஹைஃபாவா இருக்கட்டும். அப்ப ஒரு தாக்குதல் மூர்க்கமா போய்கிட்டே இருக்குது. இது எப்படி இருக்குது சார்?
ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்பது கடந்த இரண்டு வருடங்களாகவே எதிர்பார்க்கப்பட்ட விடயம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி காசா பகுதியிலிருந்து ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய போதே அதன் பின்னணியில் ஈரான் இருப்பதாக இஸ்ரேல் சந்தேகப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரெட்சி பகுதியில், அதாவது செங்கடல் பகுதியில் ஹுத்திஸ் அமைப்பு இஸ்ரேலுக்கு செய்யும் செல்லும் அன அனைத்து கப்பல்களையும் வணிக கப்பல்களையும் தாக்குதல் நடத்திய போது இது உறுதியாயிற்று. இது இன்று நேற்று துவங்கிய பிரச்சனை அல்ல. பாலஸ்தீன பிரச்சனையின் அடிப்படையாகவே இது நடைபெறுகிறது. அது அறுபது எழுபது ஆண்டு பழக்கம் உள்ளது. ஆனால் பாலஸ்தீனத்திற்கு அருகில் உள்ள அரபு நாடுகள் அனைத்துமே இஸ்ரேலை எதிர்த்து தாக்க முயற்சி செய்து இரண்டு மூன்று போர்களில் தோல்வியுற்றது. அதெல்லாம் அறுபது எழுபதுகளில் நடந்த கடந்த கால வரலாறு. அண்மையில் தான் கடந்த பத்து இருபது வருடமாகத்தான் அந்த பொறுப்பை ஈரான் தானாகவே முன்வந்து ஏற்றுக்கொண்டது போல இது இத்தகைய செயல்கள் நடைபெறுகின்றன. எனவே இந்த முறையும் இந்த தாக்குதலை இஸ்ரேல் செய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்ட விடயம்தான். ஈரானும் அதனை பதிலடி கொடுக்க தயாராக இருந்தது. இன்னும் சொல்ல போனால் இந்த தாக்குதலை, குறிப்பாக இந்த தாக்குதலை நாம் ஹமாஸ், ஹுத்திஸ் அவர்களுடைய தாக்குதல்களை விட்டு விடுவோம். நேரடி இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான தாக்குதல்களை ஈரான் துவங்கவில்லை, இஸ்ரேல் தான் துவங்கியது. ஆனால் அதற்கு ஈரான் மறுபடி கொடுக்கும் பதிலடி கொடுக்கும் என்ற எதிர்பார்ப்பும் சர்வதேச வல்லுநர்களிடையே இருந்தது. அதுதான் இப்பொழுது அரங்கேறி வருகிறது.
இப்ப இஸ்ரேலோட குறி என்னவா இருக்கு? திடீர்னு இந்த தாக்குதலை ஈரான் மேல ஆரம்பிச்சிருக்கு. எதிர்பார்க்கப்பட்டதா இருந்தாலும் இப்போ ஆரம்பிச்சது திடீர்னு அப்படிங்கிற ஒரு தாக்குதல் தான். அப்ப ஈரானுடைய அந்த அணு குண்டை தயாரிக்கிற அந்த திட்டத்தை முறியடிப்பதற்கான ஒரு யுக்தியா, அல்லது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் ஈரான்ல அப்படிங்கிற நோக்கமா? என்ன காரணம், என்ன குறி இஸ்ரேலுக்கு?
குறிப்பாக நீங்கள் கூறியது போல ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை இல்லாமல் ஆக்குவதுதான் இஸ்ரேலின் திட்டம் ஒன்று. அதே சமயம் கடந்த சில வாரங்களாக அல்லது சில மாதங்களாக அமெரிக்க அரசும் ஈரானுக்கும் இடையே முறிந்து போன பேச்சுவார்த்தைகள் மீண்டும் துவங்கப்பட்டுள்ளது. அதாவது ஈரான் தனது அணு ஆயுத திட்டத்தை கைவிட்டால் அணு மின்சாரம் மட்டுமே தயாரிப்பதாக ஈரான் உறுதியளித்தார். அமெரிக்கா ஈரான் மீது விதித்துள்ள அனைத்து பொருளாதார தடைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக பின்வாங்கிக் கொள்வதாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்த இரண்டு மூன்று ரவுண்டுகள் நடந்தன. மிந்தா நாள் கூட அதை போன்று ஒன்று நடப்பதாக இருந்தது. இஸ்ரேல் தாக்குதல்களுக்கு பின்பு அது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஈரான் அமெரிக்கா தான் தன்னை விளையாட்டு காட்டிவிட்டது, பேச்சுவார்த்தைக்கு அழைத்து விட்டு இஸ்ரேலை கிளப்பி விட்டு தன்னை தாக்கி இருக்கிறது ஒரு தவறான அல்லது உண்மையான எண்ண ஓட்டத்தில் இருக்கிறது. எனவே அணு ஆயுதத்தை தான் குறிவைத்து இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது என்னவோ உண்மை. அதனைத் தொடர்ந்து ஈரானில் ஆட்சி தலைமை மாற்றம் என்பது இஸ்ரேல் மட்டும் முடிவு செய்ய முடியாது. அங்கே தலைமை மாற்றம் ஏற்பட்டாலும் அடுத்து வரக்கூடிய தலைவர் தற்போதுள்ள தலைவர் கமேனியை போல ஹார்ட்லைனராக இருப்பார் என்றோ அல்லது சாஃப்ட்லைனராக இருப்பார் என்றோ இஸ்ரேல் முடிவு செய்துவிட முடியாது. அது ஈரானுக்குள் நடைபெறும் பல்வேறு அரசியல் மாற்றங்கள், அரசியல் குழப்பங்கள் ஆகியவற்றால் தோன்றும். அதனை அமெரிக்காவோ இஸ்ரேலோ எந்த ஒரு நாடோ, ஏன் ஈரானில் உள்ள இப்பொழுது தற்போதுள்ள தலைமைகளை கூட முடிவு செய்து விட முடியாது. எனவே இரண்டாவது பிரச்சனை குறித்து அல்லது இரண்டாவது குறிக்கோளை வைத்து இஸ்ரேல் முன்ன இந்த தாக்குதலை முன்னெடுத்து ஆனால் அது சரியான போக்கல்ல. அணு ஆயுதம் எஸ், அவர்களுக்கு ஈரான் அணு ஆயுதம் வந்தால் தங்களை தாக்குவார்கள் இந்த ஒரு பயம் கடந்த பல தசாப்தங்களாகவே இருந்து வருகிறது. இதுவே கூட பாகிஸ்தான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நம்முடைய பொக்ரான் டூ அணு ஆயுத திட்டத்தை எதிர்த்து துவங்கிய போது கூட இஸ்ரேலில் சிறிது சலசலப்பு உண்டாயிருந்தது. ஆனால் கடந்த இரண்டு மூன்று தசாப்தங்களாக பாகிஸ்தான் இந்தியா மட்டுமே தனது எதிரி நாடு என்பது போன்ற ஒரு கொள்கையை தெளிவாக்கி வரி வந்து கொண்டிருக்கிறது. அது சரியா தவறா என்பதெல்லாம் வேறு விடயம். ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரை பாகிஸ்தானிடமிருந்து நேரடி தாக்குதல் ஏற்படாது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை ஈரானை பொறுத்தவரை இல்லை. அதுதான் விஷயம்.
இப்ப அந்த அணுகுண்டு தயாரிக்கிறது அப்படிங்கிறதுல உண்மையா ஈரான் ஈடுபட்டிருக்கா? அறுபது சதவீதம் யுரேனியத்தை உருக்கியிருக்கு ஈரான், இது தொண்ணூறு சதவீதம் தூய்மையான யுரேனியத்துக்கு நெருக்கத்துல இருக்கு அப்படின்னு சர்வதேச அணுசக்தி முகமை கூட சொல்லியிருக்குது. அப்ப அது உண்மைதானா? அதை நோக்கிதான் ஈரான் நகர்ந்துகிட்டு இருக்குதா?
ஈரான் நகர்ந்து கொண்டு இருந்தது. ஆனால் இப்பொழுது அவ்வாறு செய்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் சர்வதேச அணுசக்தி முகமை அல்லது அமெரிக்கா போன்ற நாடுகள் குற்றஞ்சாட்டி வந்த போதெல்லாம் அதனை இல்லை என்று ஈரான் எப்பொழுதுமே முழுமையாக மறுத்ததில்லை. ஏனென்றால் ஈரான் அரசின் அனுமதியுடன் தான் சர்வதேச அணுசக்தி முகமை ஆய்வாளர்கள் அந்த நாட்டில் உள்ள அணுசக்தி கிடங்குகளை போய் பார்வையிட்டு வருகிறார்கள். ஸோ அவர்கள் கூறுவதில் அதிக அளவில் தவறு இருக்கும் என்று எதிர்பார்க்க வாய்ப்பில்லை.
இன்னொன்னு, இந்த காமனிய கொல்றதுக்கான திட்டம் இருக்கு இஸ்ரேலுக்கு அப்படின்னு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி ஏதாவது திட்டம் இருக்குதா? இதை குறித்து அமெரிக்கா கிட்ட கூட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது இஸ்ரேல் அப்படின்னு.
அவ்வாறு இஸ்ரேலுக்கு திட்டம் இருக்கிறதோ அல்லது இருந்ததோ தெரியாது. ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இவ்வாறு ஒரு திட்டம் இருந்ததாகவும் அவரே அதனை இஸ்ரேலிடம் பேசி அந்த திட்டத்தை கைவிடும்படி கூறியதாகவும் அமெரிக்க அதிகாரிகளே அமெரிக்க பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுத்திருக்கிறார்கள். ஸோ அது இல்லை என்று கூறுவது இஸ்ரேலின் கடமையை தவிர அதற்கு இல்லாமல் நம்மால் எந்த ஒரு கருத்தை கூற முடியாது.
அப்போ எப்படி போகும் சார் அடுத்த கட்டம்? ஈரான் தாக்கு பிடிக்குமா இல்லது இஸ்ரேல் தாக்கு பிடிக்குமா? இதுக்குள்ள மற்ற நாடுகள் வருமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குல்ல.
ஏன்னா ஈரான் இஸ்ரேலின் பின்னால் அமெரிக்கா இருக்கிறது என்று கூறி அமெரிக்காவை தாக்குவோம் என்றெல்லாம் கூறி வந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அமே அதிபர் ட்ரம்ப் அப்படி என்றால் ஈரான் மீது மரண அடி கொடுப்போம் என்பது போல அவரும் வலைதளங்களில் செய்தி வெளியிட்டார். எனவே அதுபோல ஒரு சூழ்நிலை உருவாமையானால் பிற நாடுகள் இரண்டு நாடுகளுக்கும் இடையே வந்து வர வாய்ப்புண்டு. குறிப்பாக இதில் சீனா இதுவரை வாய் திறக்கவில்லை.
சீனா நமக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, அமெரிக்காவுக்கு எதிராக சர்வதேச அரங்கில் தானும் வலிமை பெற்று ஏன் அமெரிக்காவை வீழ்த்தி நம்பர் ஒன் நாடாக வர வேண்டும் என்று கங்கணம் கட்டி செயல்படுகிறது. ஒரு முக்கியமான போர் நிகழும் இடத்தில் சீனா வாயடைத்து நிற்கிறது. ஆனால் அதே சமயம் உக்ரைன் போரில் ரஷ்யா உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு இடையே ஐரோப்பாவில் நடந்து வரும் போர் இரண்டு மூன்று வருடங்களாக தொடர்ந்து வந்தாலும் சீனா அதில் அதிக நாட்டம் காட்டவில்லை. இலங்கையாக இந்தியாவாகட்டும் சீனாவாகட்டும் முதல் இரண்டு ரவுண்டுகளில் ஏதோ பேசினார்களே தவிர மற்றபடி அதில் யாரும் அதிகம் நாட்டம் காட்டவில்லை. ஏன்னா ஏனென்றால் மற்ற நாடுகளை பொறுத்தவரை உள்ள பொருளாதார வளர்ச்சிகளோ வாய்ப்புகளோ எதுவும் குறைந்து விடவில்லை. ஏதோ எங்கேயோ காட்டுல ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி தான் இப்போ உக்ரைன் போர் ஆகிவிட்டது. ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரை சீனாவை பொறுத்தவரை அவர்களுக்கு தேவையான கச்சா எண்ணெய் ரஷ்யா மூலம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு எந்தவித பிரச்சனையோ தடையோ வந்துவிடவில்லை. ஆனால் இதே நிலைமை ஈரான் இஸ்ரேல் போர் பெரிதானால் இருக்குமா என்று தெரியவில்லை. ஏனென்றால் உலகில் உள்ள எண்ணெய், கச்சா எண்ணெய் மற்றும் நேச்சுரல் கேஸ் ஆகியவை பெரும்பாலும் இந்த அரேபிய நாடுகளை சுற்றித்தான் இருக்கு, வளைகுடா நாடுகளில் இருந்துதான் வருகிறது. அது ஈரானை அடுத்துள்ள கல்ப் ஆஃப் இதிலிருந்து வருகிறது. அங்கு பாதிக்கப்படுமேயானால் அந்த நீர் எண்ணெய் சுமார் மூன்று கிலோமீட்டர் அகலமே உள்ளது. அதில் பல்லாயிரக்கணக்கான கப்பல்கள் வருடந்தோறும் பயணிக்கிறது. அனைத்துமே பெரும்பாலானவை எண்ணெய் எடுத்து செல்லும் கப்பல்கள், லைனர்ஸ் என்று கூறுவார்கள், அல்லது என்றால் கண்டெய்னர் ஏற்றி செல்லும் கப்பல்கள். இந்த இரண்டிற்குமே பிரச்சனை வராது என்று கூற முடியாது. ஒரு புறம் இஸ்ரேல் அந்த நீரிணையை தாக்கும் என்று ஒரு செய்தி, ஜலசந்தியை தாக்கும் என்று ஒரு செய்தி பரவுகிறது. சில வருடங்களுக்கு முன்பாகவே ஈரான் இந்த நீரிணையை, ஜலசந்தியை தாக்க வேண்டும், அதனை அடைத்து போட வேண்டும் என்று ஒரு ட்ரையல் ரன் நடத்தினதாக செய்திகள் உண்டு. அதாவது பழைய கப்பல்களை அங்கு போட்டு எரித்து விட்டாலே போதும், நிறுத்தி விட்டாலே போதும், வேறு ஒரு நாட்டு கப்பலும் போக முடியாது. ஸோ அதனால் பிரச்சனைகள் வராது என்று யாரும் கூற முடியாது. ஆனால் அந்த எட்டிலே நாம் இன்னும் தாண்டவில்லை, அந்த எல்லைக்கு நாம் போய்விடவில்லை. இஸ்ரேலுக்கு பின்னால் வேறு நாடுகள் இருக்கிறது என்று ஈரான் கருதினால் மட்டுமே அது போன்ற ஒரு தாக்குதலில் ஈடுபடும். அதே சமயம் ஈரான் இவ்வாறு நடக்க போ செய்யும் என்று இருந்தால் அமெரிக்கா மற்றும் நாட்டோ நாடுகள் தங்களுடைய வணிகம், சர்வதேச சட்டங்கள் அதன் பெயரில் அவ்வாறான ஒரு தாக்குதலில் அவர்களும் ஈடுபடலாம், குறிப்பாக அமெரிக்கா.
இதுல சீனா கூட சொன்னதா ஞாபகம் சார், ஆஹ் இஸ்ரேல் வந்து சர்வதேச சட்டங்களை மீறி செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு வார்னிங்கை மட்டும் இப்ப கொடுத்திருக்கிறாங்க. அப்ப ஈரான் அடுத்து எப்படி எந்த மூக்கு வரும்? ஒரு அணுகுண்டு போடுற இதுலயா இல்ல வேற என்ன மூக்கு வரும்?
ஈரானை பொறுத்தவரையில் அவர்கள் எப்பொழுதுமே இஸ்ரேல் இன்றல்ல, கடந்த பத்து இருபது ஆண்டுகள் எப்போதெல்லாம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறதோ அதில் அடி வாங்கிய நாடாகத்தான் அதனை பார்க்க வேண்டும். அது அதிகமாக அடி கொடுத்ததாக சரித்திரம் இல்லை இன்று வரை. ஆனால் எனக்கா உனக்கா இந்த ஒரு வாழ்வா சாவா இந்த ஒரு போர் வந்துவிட்டால் அது இந்த தற்போதைய போர் அதனை நோக்கி செல்வதாகவே எனக்கு தோன்றுகிறது. ஈரான் எந்த ஒரு நிலைமைக்கும் செல்லலாம். ஆனால் இவர்கள் இந்த நாம் நினைப்பது போல் ஈரான் நினைத்த உடனேயே போய் இஸ்ரேலை தாக்க முடியவில்லை என்பது கண்கூடு. இன்னும் சொல்ல போனால் உலகத்தை பொறுத்தவரையில், சர்வதேச நாடுகளை பொறுத்தவரையில் இஸ்ரேல் தாங்கள் ஈரானில் அழித்தோம் என்று கூறுவதையெல்லாம் நம்புபவர்கள் ஈரான் இஸ்ரேலில் அழித்ததாக கூறப்படும் செய்தியை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அது ஒன்று ஒரு மனநிலை, it's a mind set. Two, ஈரானின் கடந்த கால பயணத்தை வைத்து நோக்கும் போது ஈரான் அதற்கு நம்பிக்கை பூர்வமான சான்றுகளை வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இதுவும் ஒரு பிரச்சனை. ஸோ இதரத்தை வைத்தெல்லாம் பார்க்கும்போதுதான் எவ்வளவு தூரம் ஈரானால் பதிலடி கொடுக்க முடியும் என்பதே தெரியும்.
அப்போ இப்ப நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறது? ஒருத்தரை ஒருத்தர் அழித்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கலாமா? இஸ்ரேல் ஈரானை இதோட முற்றிலும் ஒழிக்க வேண்டும், அதே மாதிரி ஈரானுக்கும் வாழ்வா சாவா ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டம் இப்போ இருக்குன்னு யோசிக்கலாமா?
ஓரளவுக்கு நிச்சயமாக இஸ்ரேல் ஈரானை ஒழித்துவிட வேண்டும் என்பதில் கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிறார்கள். அதே சமயம் ஈரான் இதனை ஒரு வாழ்வா சாவா இந்த போர்ல எடுத்தால் their attack will be defensive. இன்னும் ஒரு ஈரான், போருக்கு பின்னும் ஒரு ஈரான் இருக்க வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்திலேயே அவர்கள் செயல்படுவார்கள். ஸோ அவர்களுடைய தாக்குதலுக்கான கெப்பாசிட்டியை விட்டு விடுவோம். அவர்களுடைய எண்ண ஓட்டம் எவ்வாறாக இருக்கும், what after the வார் என்றே இருக்கு. இஸ்ரேல் தாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று முழு நம்பிக்கையுடன் களத்தில் இருக்கிறார்கள்.
அவர்கள் தவறு செய்யாத விட்டால் வெற்றி அவர்கள் பக்கம் கூட சாயலாம். ஆனால் ஈரான் தன்னை நிரூபி தனக்குத்தானே நிரூபித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது, மிலிட்ரி வைஸ். ஸோ அந்த சூழ்நிலையை அவர்கள் எவ்வாறு கையாளப் போகிறார்கள் அடுத்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலுமாக, அது மிக மிக முக்கியமானது. எந்த ஒரு நாடோ எந்த ஒரு தலைவரோ ஐநா உட்பட எந்த ஒரு அமைப்போ கூறி இந்த இரு நாடுகளுமே பேச்சுவார்த்தைக்கு சம்மதிக்க போவதில்லை. அதே சமயம் இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஈரான் தன்னை தாக்குவதற்காக ஹமாஸ், ஹுத்தி போன்ற அமைப்புகளை அனுப்பி வைக்கிறது என்ற ஒரு இருக்கிறது. ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் இஸ்ரேலிடமிருந்து கேட்டு வாங்க என்ன இருக்கிறது? அந்த கேள்விக்கு சரியான எந்த ஒரு பதிலும் இல்லை. இன்றைய சூழ்நிலையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் ஈரானுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையலாம். ஆனால் எதிர்காலத்தில் ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு என்பதற்கு ஈரானிடம் என்ன கேட்பதற்கு என்ன இருக்கிறது? அதுவும் அப்போது இதே தான் கே பிரச்சனையாக இருக்கும். They should not attack us தவிர இது ஒரு பெரிய கேள்வி. எந்த ஒரு பேச்சுவார்த்தை வந்தாலும் நான் உங்களுக்கு ஒன்று தருகிறேன், நீங்கள் எனக்கு என்ன தருவீர்கள் என்பதுதான். இஸ்ரேல் கூறலாம் ஈரான் அணு ஆயுத போர் நடத்தக்கூடாது, அணு ஆயுத வெப்பன்ஸ் வைத்திருக்க கூடாது இந்த பல கண்டிஷன் போடலாம். அதெல்லாம் ஏற்கப்படலாம், ஏற்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் வெரிஃபையபிள் டிமாண்ட்ஸ். ஆனால் ஈரான் இஸ்ரேலிடம் என்ன கேட்கும்? இந்த கேள்விக்கு யாருக்கும் விடை இல்லை. இந்த பேச்சுவார்த்தை இந்த வந்தால் இந்த பிரச்சனை மிக மிக முக்கியமாக ஆகும்.
சரி, நிறைவாக சார், இதுல இந்தியாவுடைய நிலைப்பாடும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கே, ஏன் இஸ்ரேலை கண்டிக்கல இந்தியா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது.
உண்மை, இந்தியா அண்மை காலத்தில் அது உக்ரைன் போராகட்டும் அல்லது தற்போதைய போராகட்டும், மேற்காட்சி போராகட்டும், அதில் குறிப்பிட்ட நாடுகளை கண்டிக்காமல் இரண்டு பேரும் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கூறுவது உள்நாட்டில் மட்டுமல்ல சர்வதேசத்திலும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக வளர்ந்து வருகிறது. அதன் தாக்கம் நமக்கு இப்பொழுது தெரியாது. இன்று ஐநா சபையில் இந்த பிரச்சனை குறித்து இஸ்ரேலை எதிர்த்து ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வந்த பொழுது இந்தியா அதனை பாய்காட் செய்தது, அதற்கு பங்கு பெறாமல் இருந்து விட்டது. அப்பொழுதுதான் இந்த பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று இந்தியா கருத்து தெரிவித்துள்ளது. ஆனால் இதே பிரச்சனையை உக்ரைன் போரும் போதும் இந்தியா அதே நிலைப்பாட்டைத்தான் எடுத்தது என்பது ஒரு விதத்தில் உண்மை. ஆனால் ஆனால் தற்போது ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு சர்வதேச அரங்கில் ஐநா சபை போன்ற அமைப்புகளின் முன்பு இந்தியா பாகிஸ்தான் குறித்து எத்தனை தூரம் உண்மையான விடயங்களை கூறி பாகிஸ்தானை கண்டிக்கும் தக்க விதத்தில் ஒரு தீர்மானத்தை முன் வைக்குமே ஆனால், அப்பொழுது இன்று இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்த பல நாடுகளும் இந்த வாக்கில் இந்தியா எப்படி நடந்து கொண்டது என்பதை மனதில் கொண்டே செயல்படுவார்கள். அதாவது அவர்கள் இந்தியாவை எதிர்க்கவில்லை என்றாலும் ஆதரிக்காமல் அவர்களும் பகிஷ்கரிப்பார்கள். இதனை இந்தியா புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அது செய்யாதது தவறுதான்.
கண்டிப்பாக இனிமேலாவது இந்தியா புரிந்து கொள்ளுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம் சார். அதே சமயம் இஸ்ரேல் ஈரான் போருடைய அடுத்த கட்டம் எப்படி எதை நோக்கி போக போகிறது அப்படிங்கிறதும் உலக மக்களிடையே ஒரு கவலையை தந்திருக்கிறது. அதையும் பார்க்கலாம். நன்றி, நிறைய தகவல்களை கூறியிருக்கிறீர்கள்.
நன்றி.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.